Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. நீ பயப்படாதே, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நீ பயப்படாதே. ஆம், இந்த நாட்களிலே பல காரியங்களை குறித்து, நம் எதிர்காலத்தை குறித்து பல பலரும் பயந்து சூழ்நிலையிலே காணப்படலாம். இந்த பயந்த சூழ்நிலையிலே கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நீ பயப்படாதே, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஆம், நம்மை பலப்படுத்தும் தேவன் நம் அருகில் இருப்பதற்காக நன்றி செலுத்துவோம். அது மட்டுமல்ல, அவர் நம்மை பலப்படுத்துவதோடு சகாயம் செய்வார், நமக்கு உதவி செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். எப்பேற்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற விசுவாசத்தோடு ஆண்டவருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு என்ற விசுவாசத்தோடு கர்த்தரை சார்ந்து வாழ பழகி கொள்ளுவோம். அது மட்டுமல்ல, இந்த நாளிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து உதவி செய்து நம்மை அவருடைய பிள்ளைகளாய் மாற்றி பரிசுத்தப்படுத்த விரும்புகின்றார். நம்மை தாழ்த்தி நம் வாழ்க்கையை அவர் கரத்தில் அர்ப்பணிக்கின்ற பொழுது அவர் நம்மை பிரித்தெடுத்து பெயர் சொல்லி அவருக்கென்று முத்தரித்து அவருடைய பிள்ளைகளாய் இவ்வுலகிலே ஜீவனுள்ள சாட்சிகளாக வைக்க கர்த்தர் விரும்புகின்றார். இப்படிப்பட்ட உன்னத அனுபவத்திற்குள்ளாக வர நம் ஒவ்வொருவரையும் கர்த்தரின் கரத்திலே அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை பார்த்து சொல்லுகின்ற இந்த உறுதியான வார்த்தைக்காக, விசுவாசமான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். ஜீவ அப்பத்தின் மூலமாய் எங்களை பயப்படாதே, நான் உன்னை பலப்படுத்துவேன், உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுவதற்காய் நன்றி கர்த்தாவே. இன்றும் கூட உம்முடைய உதவியை நாடி உம்முடைய பலத்தினாலே தங்கள் காரியங்களை செய்ய வாஞ்சிக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி நீர் கர்த்தாவே உம்முடைய மகிமையினாலே அவர்களை இன்னும் அதிகம் அதிகமாய் ஆசீர்வாதமாய் வைக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இம்மட்டும் எங்களை காத்து வழிநடத்தினீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.